ப.சரவணன் எழுதி சுவாசம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கும் வ உ சி நூலுக்கு தினமலர் வெளியிட்டிருக்கும் நூல் அறிமுகம். சுதந்திர போராட்டத்தில் தீவிரம் காட்டிய தியாகியின் வாழ்க்கையை பதிவு செய்கிறது இந்த நூல். வெற்றியும் தோல்வியும் துயரமும் நிறைந்த நாட்களை வெளிப்படுத்துகிறது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடன் போட்டியிடும் விதமாக சுதேசி கப்பலை வெற்றிகரமாக ஓட்டியவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. தேச துரோக வழக்கில் ஆங்கிலேயரால் சிறையில் அடைக்கப்பட்டு கொடுந்துயரம் அனுபவித்தார். தியாகங்கள் செய்தவரின் இறுதி காலத்தை துயரம் மிகுந்த எழுத்துக்களால் பதிவு செய்கிறது இந்த நூல். கடும் உழைப்பில் ஈட்டிய செல்வத்தை இழந்து வறுமையில் வாடி மளிகை கடையில் பணி செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டதை உருக்கமாக விவரிக்கிறது. குறைந்த வாடகையில் சுடுகாடு அருகே வீட்டில் வாழ்ந்ததை குறிப்பிடும் இந்த நூல் அவரது தியாக வாழ்வை படம் பிடித்து காட்டுகிறது. இந்த புத்தகத்தை ஃபோன் மூலம் வாங்க 8148066645 என்ற எண்ணுக்கு அழைக்கவும். ஆன்லைனில் ஆர்டர் செய்ய www.swasam_bookcart.com. நன்றி.